வடசென்னைபகுதியில்தமிழகத்தின் பல்வேறுபகுதியிலிருந்துசுமார் 80க்கும் மேற்பட்ட மாடுகள் பங்கேற்ற மாபெரும் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. சென்னையில் முதன்முறையாக இரட்டை மாடுகள் பங்கேற்ற ரேக்லா பந்தயம். சென்னை வடகிழக்கு மாவட்டம் மாதவரம் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழக முதல்வரின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில அளவிலான மாபெரும் ஒருநாள் ரேக்லா போட்டி தீயம்பாக்கத்தில் பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி ஆகிய மாவட்டங்களிலிருந்து சிறிய பெரிய மாடுகள் என 80க்கும் மேற்பட்ட மாடுகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். இதில் சென்னையில் முதல் முறையாக இரட்டை மாடு ரேக்லா பந்தயம் சென்னை வடகிழக்கு பகுதியில் நடைபெற்றது. இதில் இரட்டை மாடுகள் மற்றும் ஒற்றை மாடுகள் என இரண்டு பிரிவுகளாக தீயம்பாக்கத்திலிருந்து சென்றம்பாக்கம், பெரியார் நகர் வழியாக அரியலூர் வரை ஆக்ரோஷத்துடன் மாடுகள் பெரும் சத்தத்துடன் ஓடி திரும்பின. முன்னதாக ரேக்லா போட்டியை செங்குன்றம் காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன், முன்னாள் ஊராட்சித் தலைவர் ராமு, திமுக இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்து இதில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கு கோப்பை மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு 1 லட்சம் ரொக்க பரிசுத் தொகையை மாட்டின் உரிமையாளர்களுக்கு வழங்கினர். வட்டச் செயலாளர்கள் கே. கருணாகரன், குப்பன், நிர்வாகிகள் மஞ்சம்பாக்கம் ஆர். பாபு உட்பட பலர் கலந்து கொண்டனர். மாதவரம் வடக்கு பகுதி இளைஞரணி துணை அமைப்பாளர் எம். என். அஜய் தென்னவன் நன்றி கூறினார்.